السلام عليكم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله وحق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها وكل محدثة بدعة، كل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் புனித ஜும்மா தொழுகையை நிறைவேற்றிவிட்டு இஸ்லாத்தை அதன் முழுமையான வடிவத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபோ தாபியங்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, பொறுமையும் சுவர்க்கமும் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பு ஏன் தரப்பட்டிருக்கிறது என்றால், முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையில பல இன்பங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இப்படி பலவாறான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நாம் இதுல ஒவ்வொரு முஸ்லீமும் எப்படி இருக்க வேண்டும்? நிறைய முஸ்லீம்கள் இதுல தவறி விடுகிறார்கள். ஒரு கஷ்டம்னு வந்து விட்டா, ஒரு நஷ்டம்னு வந்து விட்டா, ஒரு பிரச்சனைன்னு வந்து விட்டா, ஒரு இழப்புன்னு வந்து விட்டா அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் அறியாமல் அவர்கள் குஃப்ரின் பக்கமும் இறை நிராகரிப்பின் பக்கமும் சென்று கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு முஸ்லீம் இப்படி இருக்கக்கூடாது. எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும், குடியே மூழ்கி போகக்கூடிய அளவுக்கு பிரச்சனை வந்தாலும் அவன் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும், சபூர் செய்ய வேண்டும். அதன் மூலமா அவனுக்கு கிடைக்கக்கூடிய மறுமையில் கிடைக்கக்கூடிய அபரிமிதமான ஒரு வாழ்க்கையை பற்றி அவன் நினைத்து பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் எந்த அளவுக்கு வலியுறுத்துகிறது என்றால், எந்த கஷ்டமா இருந்தாலும் நீங்க எப்படி இருக்கணும், உங்களை வந்து நம்ம எந்த வகையிலெல்லாம் அல்லாஹ் வந்து ஒருவனை மூமினை விரும்ப ஆரம்பித்து விட்டால், நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அவருக்கு சோதனையை நாம் அதிகமாக்கி விடுவோம், அவரை கடுமையான முறையில் நாம் சோதிப்போம். அவர் பொறுமையா இருக்கிறாரா, நம்மை நம்பி சார்ந்து கொண்டிருக்கிறாரா, நம்மளுக்காக அதை செய்து கொண்டிருக்கிறாரா, இல்ல அவர் தடம் மாறி செய்து போய் கொண்டிருக்கிறாரா என்பதை சோதிப்பதற்காக அல்லாஹ் செய்வான். நீங்க நம்ம பாக்குறோம், சாதாரணமா பாக்குறோம், ஒரு தலைவலி வந்து ரெண்டு நாள்ல போகலையாக்கு மூணாவது நாள் என்ன என்ன மருத்துவம் செய்யறாங்க, அதுக்கு பேய்க்கும் பார்க்கணும் நோய்க்கும் பார்க்கணும் போயிடுறாங்க. தலைவலி வந்து ஒரு மனிதனுடைய ஈமான வந்து ஆட்டம் காண பொறுமை இல்லை. தலைவலியை விட்டவன் தலைவலி நீக்க மாட்டானா? தலைவலிங்கிறது பெரிய மரண வலியா? அதுக்கு கூட இந்த பொறுமை இல்லாமல் சபுரி இல்லாமல் நம்ம இருக்க நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பார்க்க முடியும். தலைவலிக்கு இப்படி என்றால், ஒரு வயிற்று வலிக்கு இப்படி என்றால், ஒரு முள்ளு குத்துவதற்கு இந்த நிலைமை என்றால், பெரிய பெரிய நோய்கள், நொடிகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், வியாபார இழப்புகள், இந்த மாதிரி போறக்கூடிய நேரங்களில் ஒரு மூமின் எப்படி இருக்க மாட்டேங்கிறான்? இறைவன் நம்பியவனாக பொறுமையை மேற்கொண்டவனாக இருக்க மாட்டேங்கிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில வந்து அழகா சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான் என்றால், வல நபுல் வன்னக்கும் செய்யும் மினல் கௌஃபி வல் ஜூஇ வினக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வ சமராத் பஸ்ஸிரி சாபிரீன். உங்களை வந்து நாம் எப்படியெல்லாம் சோதிப்போம் என்றால், உங்களை வந்து உயிர்களை எடுத்து நாம் சோதிப்போம், வியாபாரத்தில் நஷ்டத்தை கொடுத்து நாம் சோதிப்போம், அதே மாதிரி என்ன செய்வாங்க, பயத்தை கொடுத்து நாம் சோதிப்போம். இதுல எல்லாம் யார் பொறுமையை மேற்கொள்கிறார்களோ நபியே அவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள், சோனத்தை பற்றி நற்செய்தி சொல்லுங்கள் அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் வந்து சோதிக்கும் முகமாக தான் ஒவ்வொன்றையும் செய்கின்றான். கஷ்டத்தை கொடுப்பதற்கு எதுக்காக? ஒருவனை சோதிப்பதற்காக. நஷ்டத்தை கொடுப்பது எதற்காக? ஒருவனை சோதிப்பதற்காக. இழப்பை கொடுப்பது எதற்காக? சோதிப்பதற்காக. இன்னும் சொல்ல போனா நம்ம வந்து அடுத்த ஆளுக்கு அறிவுரை சொல்லிட்டு அதிகமா போயிடலாம். இந்த மாதிரி பொறுமையை மேற்கொள்ளுங்க, பொறுமையா இருங்க, நீங்க என்ன பெரிய கஷ்டம் வந்துருச்சு அல்லாவுக்கா சபூர் செஞ்சுக்க நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லும் போது ஈஸியா சொல்லிடுறோம். அந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் நமக்கு வரும்போது நம்ம எப்படி இருக்கிறோம் நம்ம பாக்குறோம் நம்ம பாக்குறோம் எத்தனையோ பேர் அறிவுரை சொன்ன எத்தனையோ பேர்கள் அவர்களுக்கு அதே கஷ்டங்கள் வருமா இல்லையா? ஒருத்தனுக்கு நடக்கிறது இன்னொருத்தனுக்கு நடக்கும். அந்த மாதிரி வரக்கூடிய நேரத்தில் அவன் எவ்வாறு தடம் புரண்டு போகிறான், எவ்வாறு இறை வழியை விட்டு வெளியேறுகிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் நீங்க ஒவ்வொன்றா நீ எடுத்து பார்த்தீங்களாக்க அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் அது மாதிரி இந்த உலகத்தில் யாருக்குமே ஏற்பட்டது கிடையாது. அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள் அது மாதிரி இந்த உலகத்தில் யாருக்குமே ஏற்பட்டது கிடையாது. அப்படி ஒரு இழப்பையும் ஒரு துன்பத்தையும் அடைந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகில உலகத்திற்கும் அருளாக அனுப்பப்பட்ட அந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எவ்வளவு பொறுமையாக இருந்தார்கள், எவ்வளவு இறைவனுக்கு அஞ்சி நடந்தார்கள். அழுகை என்பது பொறுமைக்கு எதிரானது கிடையாது. அழு அழுகிறமா இல்லையா? அது வந்து கருணையின் அடிப்படையில் உள்ளது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு ஆண் குழந்தை பிள்ளை இல்லை என்பதற்காக, ஆண் குழந்தை இல்லை என்பதற்காக தவமாய் தவம் இருந்து பெற்றார்கள் ஒரு ஆண் குழந்தையை. எத்தனை எப்ப தள்ளாத வயசுல பெறுகிறார்கள். அவருக்கு இப்ராஹிம் என்று பேர் வைக்கிறார்கள், தன்னுடைய பாட்டனாருடைய பெயரை வைக்கிறார்கள், இப்ராஹிம் என்று பேர் வைக்கிறார்கள். அந்த குழந்தை தத்தி தவழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல, திக்கி திணறி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அவருடைய உயிர் பிரிந்து விடுகிறது.
அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நிலைமையை கைக்கொண்டார்கள்? அவர்களுக்கு அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக இருக்கும் பொழுது அவர்கள் ரசூலுல்லாஹ் மரணிப்பதற்கு முன்னாடி தொடர்ச்சியாக அவருடைய மூன்று பெண் குழந்தைகள் மரணிக்கப்பட்டார்கள். அப்ப அவர்களின் நிலைமை எப்படி இருந்தது? ஒரு மனிதன் வந்து எப்படியா எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் தனக்கு பின்னாடி தான் தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் மரணிக்க வேண்டும் என்பது விரும்புவான். தனக்கு முன்னாடி தன்னுடைய பிள்ளைகள் மரணிக்க வேண்டும் என்று யாருமே விரும்ப மாட்டாங்க. அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தால் அது ஒரு துக்ககரமான ஒரு நிகழ்ச்சியாக, ஒரு கஷ்டத்திற்குரிய நிகழ்ச்சியாக எடுத்துக் கொள்வான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவர்களுடைய கண்ணுக்கு முன்னாடி அவருடைய மூன்று பெண் குழந்தைகள் மரணித்து விடுகிறார்கள். அவர்கள் ஆசையாக பெற்று வளர்க்க வேண்டும், நமக்கு பின்னாடி ஒரு சந்ததி வேண்டும், நம்மளுடைய பேரை சொல்லிக் கொண்டு, ஆண்கள் தானே எப்பவுமே பின் பின்னாடி பேர் சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க, நமக்கு பின்னாடி ஒரு ஆண் சந்ததி வேண்டும் என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்று அந்த குழந்தை வந்து ஒன்றரை பதினெட்டு மாசம் வய பதினெட்டு மாதமே நிரம்பிய அந்த பால் குடி பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய அவருடைய உயிர்கள் பிரிந்து ரசூலுல்லாஹ்வுடைய கையில் இருக்கும் பொழுது அப்படியே மூச்சு ஏங்கி அப்படியே தன்னுடைய அந்த குழந்தையுடைய உயிர் பிரிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒண்ணுமே செய்ய முடியல, அழுகத்தான் செய்யறாங்க, அழுகுறாங்க. அல்லாஹ் ததுமவு, என்னுடைய கண்கள் ரத்த கண்ணீரை வடிக்கின்றன. வல் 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 கல்பு ஏசனு, என்னுடைய உள்ளங்களோ வேதனையால் வெம்புகிறது. யா இப்ராஹிமே, உன்னுடைய பிரிவை எங்களால தாங்க முடியல அப்படின்னு அழுகுறாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நீங்களுமா அழுகுறிய, நீங்களுமா இந்த செய்திக்காக அழுகுறிய நீங்க அப்படிங்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அழுகை என்பது கருணையின உள்ளது, நான் என்ன செய்வேனா அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க. யா அல்லாஹ், உனக்கு நீ விரும்பாத எந்த ஒரு வார்த்தையும் நாங்கள் சொல்ல மாட்டோம். யா அல்லாஹ், உனக்கு பிடிக்காத ஒரு எந்த ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டோம். இந்த துன்பத்திற்காக நாங்கள் கவலைப்படுகிறோம், இந்த ஒரு இழப்பிற்காக நாங்கள் நஷ்டப்படு கஷ்டப்படுகிறோம், ஆனாலும் நீ விரும்பாத எந்த ஒரு வார்த்தையும் நான் சொல்ல மாட்டேன் யா அல்லாஹ்ன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நம்ம நம்ம குடும்பத்துல நீங்க பாருங்க, நீங்க இன்னும் சொல்ல போனா அந்த சந்தர்ப்பத்துல கூட ஒரு சம்பவம் நடக்குது. இந்த இந்த சம்பவம் என்றால் சூரிய கிரகணமும் சந்திர சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. என்ன அப்ப வந்து சஹாபாக்கள் வெளியில இருந்து சில பேர் பேசிக் கொள்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய மகனுடைய மரணத்திற்காக இந்த சூரியனே துக்கத்தை அனுஷ்டிக்கிறது, இந்த சூரியனே தன்னுடைய ஒளியை மறைத்துக் கொண்டது. கிரகணம்னா தானே சூரியனுடைய ஒளியை வந்து சந்திரன் மறைத்து விடும். அப்படி ஒரு நிகழ்ச்சி ஏற்படுது. அதுக்கு சொல்றாங்க, இப்படி ஒரு சம்பவம் ஏற்பட்டவுடனே இது அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணத்திற்காகத்தான், மகனுடைய மரணத்திற்காகத்தான் ஏற்படுகிறது என்று சொன்ன உடனே அந்த துன்பத்தில் இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த கவலையில் இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்கள்